என்னாச்சு கவனிச்சியா என்ன அந்த சலங்கை சத்தம் சரியா போச்சு போ ஏற்கனவே நீ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்க இதுல உனக்கு ஏகத்தானம் வேறயா கிடைச்சிருச்சு பட்டு கிடைச்சிருச்சு என்ன கிடைச்சிருச்சு பாதாச்சாரியரோட பலவீனம் என்ன பலவீனம் என்னன்னு கேட்காத யாருன்னு கேளு யாரு யாரு அதுக்குள்ள மறந்துட்டீங்களா நம்ம ஒப்பந்தப்படி கதவு தட்டணும்ல அதுவும் ரகசிய பாஷையில ரகசிய பாஷையா இல்ல இல்ல இது தப்பு இல்ல இப்படிதான் எப்ப வரும்போது செய்வேன் உனக்கு ஞாபகம் இல்ல நீ தான் மறந்து போயிட்ட என்ன என்ன முட்டாளன்னு நினைச்சீங்களா இன்னைக்கு ஒண்ணு நாலாம் தேதி இல்ல இன்னைக்கு மூணாம் தேதி

அவரோட சிஷ்யருங்க கனிமணி இருப்பாங்களே உங்களுக்கு முகத்தை பார்க்க பிடிக்கலன்னா சொல்லிருங்க நான் போறேன் இல்ல இல்ல அப்படி இல்ல நில்லுங்க வாங்க தத்து சொன்னார்னா அதுதான் எனக்கு தரக மந்திரம் உள்ளே வாங்க தத்து ஆமா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாத்தாச்சாரியார் எனக்கு அவர் தத்து ஓஹோ ஒருவேளை உங்களை அனுப்புனது தத்துவா இருந்தா உங்ககிட்ட கண்டிப்பா ரகசிய பாஷையை சொல்லிருப்பாரே

அவ்வளவு அழகா அற்புதமான நெத்தி சுட்டி அந்த மாதிரி அழகான பெண்களுக்காகவே தான் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு வடிவமைக்கப்பட்டிருக்கு இப்ப நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி எங்க குரு தாத்தாச்சாரியா இருக்காரு அவரும் அப்படியே நினைச்சாருன்னா அந்த அரிய வகை வயிறு நெத்தி சுட்டி எப்பவோ உங்க தலையில வந்து விழுந்திருக்கணுமே அழகுக்கு அது இன்னும் அழகு சேர்க்குமே ஏன் காய இப்ப நான் நகத்திட்டேன் ஆனா நீ இப்ப மாட்டிக்கிட்ட இனி பந்தய வைக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன மிச்சம் இருக்கு மணி அது சரி நீ ஏ ஒரு ஓட்டாண்டி உங்ககிட்ட இருந்தா தானே மிச்சம் இருக்கிறதுக்கு என்கிட்ட சொம்பு இருக்கு கிழிஞ்சு போன கோமனம் இருக்கு சொத்தையான வாளி இருக்கு உடைச்ச கட்டில் இருக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு என்கிட்ட என்கிட்ட தாத்தாச்சாரியார் இருக்காரு இன்னைக்கு நான் என்னோட குருவையே பந்தயத்துல வைக்கிறேன் இப்ப என்ன சொல்றேன் டேய் எதாவது வித்து போற பொருளை பந்தயமா வைடா இல்லனா ஓடிப்போ என்ன சொன்னா மணிக்கணும் குருஜி உங்கள மாதிரி விலமதிக்க முடியாத ஆளலா பந்தய வைக்க முடியாதுன்னு சொன்னேன் ஏனா நீங்க எங்களுடைய குருவாச்சே நீங்க எங்களுடைய கண் கண்ட தெய்வம் அன்னதான பிரபு அதுக்கு அப்புறம் என்ன சொல்றது சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இவன் பேசுறதை விட்டு தள்ளுங்க இன்னைக்கு உங்களுக்கு வலது கண்ணு ஏதாவது துடிக்குதா குருஜி இல்லையே ஏ இல்ல உங்க ஆறாவது அறிவு ஏதாவது ஆபத்து வர போறதா எச்சரிக்கைதா இல்லையே உங்க மனசுல ஏதாவது கவலையோ

நீங்க எதுக்காக வந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் என்ன விஷயம் அது ராஜநர்த்திகி சௌதாமணிய பத்தி தான்

இப்போ நான் யாரையும் சந்திக்க போறது இல்ல ஒருவேளை அவங்க என்ன பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா நாளைக்கு காலையில வந்து என்ன பார்க்க சொல்லு வரட்டும் என்ன பார்க்கட்டும் அவங்க பிரச்சனைகளை சொல்லட்டும் நான் டீத்து வைக்கிறேன் அவங்களுக்கும் நிச்சயம் ஏதாவது ஒன்னு பண்ணுவேன் இப்போ நான் என் প্রভু தியானம் பண்ண வேண்டிய நேரம் ஆயிடுச்சு நீ வந்த வந்த விஷயத்த சொன்ன நீ சொன்னது நான் காதுல வாங்கிக்கிட்டேன் இப்போ நீ கிளம்பலாம் ரொம்ப சந்தோஷம் குருதேவா

அவன் வலையில நான் நான் ஒரு இல்ல போக மாட்டேன் கொஞ்சம் யோசிங்க குருஜி ஒருவேளை அந்த பண்டித ராம சொன்னதுல கடுகளவாத உண்மை இருந்ததுன்னா போகலன்னா அப்புறமா வருத்தப்படுவீங்க நீங்க மட்டும் சௌதாமணியோட அழைப்ப மறுத்தீங்கன்னு வச்சுக்கங்க அதுக்கப்புறம் அவ்வளவுதான்

உன் வாசலை தேடி வந்தேன் என் கால்கள் வலிக்க நின்றேன் என்ன உள்ள என்ன உள்ள என்ன உள்ள வரவிட அன்பே யாராவது என்ன இப்படி பார்த்துட்டாங்கன்னா எனக்கு கவலை இல்ல எனக்கு கவலையா இருக்கு நான் ராஜகுருவாச்சே அப்ப நான் என்ன நீதான் அவ என்னோட அது என்ன சொல்றது பதில் கிடைக்க மாட்டேங்குது பதில் இது இருக்கு என்கிட்ட ஆனா எதை குடுக்கறதா இருந்தாலும் நான் உள்ள வந்து தான் குடுப்பேன் இது அந்த நெத்தி சுட்டி இருக்கிற பெட்டி தானே அதே பெட்டி காலி பெட்டி இல்லையே ஆஹா எப்போ நான் இங்க வந்து காலி போவேனே தவிர காலியா வந்ததே இல்லை சத்து உள்ள வாங்க ஏன் இங்கே நிக்கிறீங்க உள்ள வாங்க எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த நெத்திச்சுட்டி சுட்டி அது உண்மைதான் தத்து எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க உண்மையிலேயே என் மேல உயிரே வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்ப இது எனக்கு தானே சொந்தம் நான் எப்பவும் உனக்கு சொந்தமாயிட்டேனே நான் நெத்தி சுட்டிய பத்தி பேசிட்டு இருக்கேன் இந்த நெத்திச்சுட்டி சுட்டி எனக்கு தானே சொந்தம் கிட்டத்தட்ட ஆன மாதிரியே வச்சுக்கையே கிட்டத்தட்ட சரி உனக்கு தான் சொந்தம் கொஞ்சம் சரியே ம் ஆனா ஒரே ஒரு நிபந்தனை இத போட்டுக்கிட்டு வெளியே மட்டும் போகாத உனக்கு தெரியுமா இந்த நெத்தி சுட்டியால வெளியில எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு ஒருவேளை நீ இத போட்டுக்கிட்டு வெளியே போனா அப்புறம் இந்த ராஜகுரு தாத்துக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும் நான் சொல்றது உனக்கு புரியுது இல்ல

சரி தத்துமா அவுங்க கோவமா இருக்காங்க இதுல புதுசு என்ன இருக்கு எப்ப சந்தோஷமா இருந்தா சொல்லு உன் கோவத்துக்கு என்னமா காரணம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா நேத்து வரைக்கும் அந்த நெத்து சுட்டிய காரணமா காட்டி வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருந்த இன்னைக்கு இங்க எப்படி சாவகாசமா உட்காந்துட்டு திராட்சை சாப்பிட்றியா ரெண்டு ராணிகளுக்கும் போலியான நெத்து சுட்டிய அந்த தாத்தாச்சாரியாருக்கு புதுசா சதி தீட்ட யோசனை குடுத்துட்ட உனக்கு என்ன கால சக்கரமாடா இருக்கு ஒரு இடத்துல ஒழுங்கா உட்கார மாட்டியா நீ உன்னால என்னோட தூக்கமே போச்சுடா இந்த வீட்ல இருந்து எப்போ துரத்துவாங்கன்னு பயமா இருக்கு நெத்து சுட்டியும் குடுக்கல கடவுளே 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 கடவுளே

நானே வந்துட்டேன் அடேனே குருதேவரே வணக்கம் வணக்கம் நான் என்ன புண்ணிய செஞ்சனோ உங்க திருப்பாதங்கள் என் வீட்ல பட்டிருக்கு வாங்க குருவே வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்க உட்காருங்க வாங்க மா இவ்வுரதோ உங்க பையனோட ஜாதகத்துல இருக்கிற பெரிய பாம்பு தாத்தா சാര്യார் ஹ்ம் ஆ ஹே ஹே ஹ்ம் என்ன அம்மா அப்படிலாம் போதும் நிறுத்துங்கம்மா நிறுத்துக்க ஒண்ணும் இல்ல குருவி ஒண்ணு இல்ல என்ன இதெல்லாம்

ஐயோ அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா விருந்தாளி வந்திருக்காங்க அவருக்கு குடிக்க ஏதாவது குடுமா போய் கொண்டு வாமா உண்மைய சொல்லணும்னா உங்க அம்மா ஏய் குண்டப்பா ஆச்சாரியாரே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ வணக்கமும் சொல்லு சொல்லுல அடுத்த முளை வளர்ப்போம் வேட்டில கொத்து மணி கட்டிட்டு வரணும் என்ன மனுஷன் நீ எல்லாலு பேட்டிக்கு கொத்து மணி இருந்தா ஆனா நீ இன்னும் மணி இல்லாம சும்மா இப்படி வந்திருக்க ஒண்ணுமே புரியலையே என்ன சொல்றா இவன் சொல்ல மறந்துட்டேன் இவன் தான் குண்டப்பா என்னோட உயிர் நண்பன் இவனுக்கு கொத்து ரொம்ப பிடிக்கும் யார் வேஷ்டி இல்லையாது மணி இருக்கிறத பார்த்தானா அப்படியே பிடிங்க எடுத்துட்டு போயிடுவா சரி குண்டப்பா நீ நல்ல பையன் இல்ல வெளியில போய் விளையாடுப்பா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போ சரி நீங்க சொல்லுங்க ஆச்சாரியரே இந்த சாதாரண விகடன் உங்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்க பாரு ஒரே படகல பிரயாணம் பண்ற ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள எதிரிகளா நினைச்சுபாங்களா அதுவும் புயல் வர நேரத்துல புயல்ல இருந்து தப்பிக்கணும்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும் இல்லையா ஒருத்தரோட உயிரை இன்னொருத்தர் தான காப்பாத்துறோம் இல்லையா நான் சொல்றத நீ கேட்டுகிட்டத தான் இருக்கே கேட்டுகிட்ட தான் இருக்கான் சரி रे சொல்லுங்க சரி பாரு நலமை நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப மோசமா தான் இருக்கு நாளைக்கு ரெண்டு மகாராணிகளும் தர்பாருக்கு வரும்போது வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அதோட உன்னோட கதை முடிஞ்சதுன்னே வச்சுக்கலாம் இன்னொரு பக்கம் சௌதாமணி வந்து வந்து சின்ன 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 பிரச்சனைகளும் பிரச்சனைகளும் நம்மளை தேடி வரும் அது அது பெரிய பெரிய வேணும்னா வேற மாதிரி இருக்கலாம் பிரச்சனைகளால் ால அவர பாதி பிரச்சனை அப்படியே அங்கேயே தானே நிற்கும் அதனால அப்புறம் அப்புறம் என்ன அது வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அது சரிதான் குருதேவா நீங்க ஏதாவது வழி யோசிச்சீங்களா எனக்கு எந்த வழியும் தெரியாம தானே நான் இங்க வந்திருக்கேன் அது என்னன்னா என் மூளை இப்ப சரியா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படியா நீ ஏதாவது ஒரு வழிய சொல்ல நீ தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சுலபமா ஒரு தீர்வை காணுவிய சொல்லட்டு உன்னோட அறிவு சக்கரத்தை உன்னோட புத்திசாலித்தனத்தை அறிவை கொஞ்சம் அலசி பாரு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு உன்னையும் காப்பாத்திக்க என்னையும் காப்பாத்து நீங்க எதை நினைச்சு பயப்படுறீங்க இதை பாரு நம்ம உடல் பொருள் ஆவி எல்லாமே ஒரு பிரச்சனைனால தவிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி பேதமெல்லாம் பாக்குறது தப்பு என் அருமை நண்பா இது பாரு கொஞ்ச நேரத்துக்கு நம்மளோட விரோதத்தெல்லாம் மறந்துடு என் நண்பனா மாறிடு இந்த இக்கட்டான சூழ்நிலையில என் கூட ஒண்ணு சேர்ந்துரு அதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது பிரச்சனை தீக்க ஒரு வழியை கண்டுபிடி ஆச்சாரியரே வழிய நிச்சயமா அம்மா சொல்லுவாங்க அம்மா தான் இப்ப மௌன விரதம் இருக்காங்கல்ல நான் சொல்ற அம்மா காளி அம்மா நம்ம எல்லாரையும் படைச்சா அம்மா ஓ இனி நமக்கு வழிகாட்ட வேண்டியது அவங்கதான் அவங்க தான் குழந்தைங்கள கெட்ட நேரத்துல என்னைக்குமே கைவிட்டது கிடையாது அவங்க பார்வை நம்ம மேல இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போம் நீங்க வேணா பாருங்க நாளைய விடியல் நிச்சயமா நிறைய மாற்றங்களை கொண்டு வர போகுது இன்னைக்கு அந்த சின்னாதேவியோட அகங்காரம் சுக்கு நூறா ஓடைய போதும் அப்போ இந்த நாடு முழுக்க தெரிய வரும் மகாராஜாவோட எண்ணம் என்ன அவரோட ஆசை என்ன அவர் யார் மேல அதிகமா அன்பு வச்சிருக்காருன்னு விஜயநகர சாம்ராஜ்யத்தோட உண்மையான மகாராணி யாருங்கிறத இந்த நெத்தி சுட்டி சொல்லாமலேயே சொல்லும் இன்னைக்கு அந்த திரும்பலாம்பாவுக்கு நல்லாவே புரியும் பெரியவங்க யாரு மதிப்பு யாருக்கு மகாராஜாவோட அன்பான மனைவி இந்த என்ன இன்னைக்கு கண்டிப்பா ஒரு முடிவு தெரிஞ்சிடும் ரெண்டு மகாராணி தலையிலும் இடி விழுந்தா மாதிரி ஆயிடும் ரெண்டு பேரும் பொறா மேல இருந்து சாம்பல் ஆயிடுவாங்க ஏன்னா இன்னைக்கு எல்லாரோட கண்களும் ஏ மேல மட்டும் தான் இருக்கும் ராஜா நர்த்தகி சௌதாமினி மேல